ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இந்த வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெண்டைக்காய் பொடி மாசு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. ஏன்னா இந்த வெண்டைக்காய் பொடி மாசுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். சோம்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு நல்லா முழுசாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்போ வந்து அந்த வழவழப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பூண்டு கூட ஒரு 10-15 பல் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதில் சேர்த்துடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த வெண்டைக்காய் வந்து பசங்களுக்கெல்லாம், ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே நல்லது பிரெயினுக்கு. உங்களுக்கு காரம் வேணும்னாக்கா இந்த காஞ்ச மிளகா பொடி இருந்தால் அது வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டுக்கோங்க. இந்த மிளகா குழம்பு மிளகாத்தூள் போடுறப்பவே நீங்களும் அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க, காரம் வேணும்னா. இருக்கிற காரம் போதும். இது அப்பப்போ கிளறி கிளறி விட்டுக்கலாங்க. அப்படியே வச்சுட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். இந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டு இந்த சோம்பு போட்டாக்கா எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு செய்யணுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், வெண்டைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் பொடி மாஸ் ரெடி. இது வந்து ரசத்துக்கு, சாம்பாருக்கு, பொதுவாக வந்து இது சைடிஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சகுந்தலா சமையலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.